ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு முக்கியமான வீடியோ. தயவு செஞ்சு நான் பேசுகிறத ஃபுல்லாக கேளுங்க. அரைகுறையாக கேட்டுட்டு உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் கமெண்ட்டாக கொடுக்குறீங்க. வீடு விற்க போகிறோன்றது எங்களுடைய பர்சனல் விஷயம், சரிங்களா? எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, கடன் பிரச்சனை இருக்கோ, அதுலேருந்து தப்பிச்சு வரணுன்றதுக்காக தான் நாங்கள் வீடை விற்கிறோம், சரிங்களா? வேறு எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. ஏதோ ஒரு டைட்டிலு இல்லை எதையாவது ஒரு 2-3 வார்த்தையை கேட்டுட்டு ரொம்ப கேவலமான மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கும் எங்களுக்கும் ப்ராப்ளம் இருக்குதான், சரிங்களா? அதுக்காக நான் ரொம்ப கேவலமான பொண்ணெல்லாம் கிடையாது. கேவலமான பொண்ணுலாம் நினச்சி நீங்கள் வந்து கேவலமாக மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அந்த மாதிரி இன்னொரு வாட்டி வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஆக்ஷன் எடுப்பேன், என்னால் எடுக்க முடியும். தயவு செஞ்சு அதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. டெலீட் பண்ணிட்டேன், எல்லா மெசேஜும் டெலீட் பண்ணிட்டேன், பப்ளிக் யாரும் பார்க்க முடியாத மாதிரி. ஸோ நான் எல்லாரையும் திட்டலை, அந்த மாதிரி கமெண்ட் கொடுக்குறவங்க தான் திட்டியிருக்கேன். இந்த வீடியோ எதுக்கு முக்கியமான வீடியோ அப்படின்னு நான் கேட்குறேன்னா, உங்ககிட்ட வந்து ஒரு ஹெல்ப் கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஹெல்ப் கேட்டிருக்கேன், நீங்களும் செஞ்சுருக்கீங்க. இருந்தாலும் இப்போ நம்ம ஒருத்தரே வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு, இப்போ நான் மக்கள்கிட்ட கேட்கும்போது எவ்வளோ பேர் எவ்வளோ கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதில் நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, அக்கா கோர்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து கோர்ட்டில் போயிட்டு கடன் கட்டுறதுக்கான டைமை வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 60 பேருக்கு மேலே கமெண்ட் கொடுத்துருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கண்டிப்பாக செய்ய தான் போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு உண்மையாக எங்களுக்கு தெரியல. ஏன்னா இதுதான் எங்கள் வாழ்க்கையில் முத முதல்ல கடனில் சிக்கி நாங்கள் கஷ்டப்படுற தருணமே இதுதான். எல்லாருமே மாடு மாதிரி காலைலேருந்து நைட் வரைக்கும் உழைக்கிறோம். ஒரு 100 ரூபாய் எடுத்து கூட எங்களுக்கோ எங்கள் பிள்ளைங்களுக்கோ செலவும் பண்ண முடியல. கடன்காரங்க கிட்டலாம் எங்களால் பதில் சொல்லவும் முடியல அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா நீங்கள் செகண்ட் ஒய்ஃப் தானேக்கா, நீங்கள் லீகல் கிடையாது, அதனால் நீங்கள் அதாவது சட்டப்படி மனைவி கிடையாது, நீங்கள் இந்த லைஃப்பை விட்டு ஈஸியாக வந்து விலகி போயிடலாம் அப்படின்னு சொன்னீங்க. என்னோடய ப்ரூஃப் வச்சு கொஞ்சம் கடன் வாங்கியிருக்காங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நான் தானே பொறுப்பேற்ற முடியும். அது என்னோடய பெர்மிஷனோடு நடந்தது தான். குடும்பம் வந்து ஒத்துமையாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வராதப்ப இப்போ வந்து எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் எதுவுமே செய்யலைன்னும் போது கண்டிப்பாக நான் ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும். வீடு விற்கிறதுல நாங்கள் 3 பேரும் மனப்பூர்வமாக சம்மதம் கொடுத்து தான் விற்கிறோம். ஸோ வீட்டில் இருக்க சண்டையும் வீடை விற்கிறதையும் கம்பேர் பண்ணாதீங்க. அது போல் இப்போ வட்டி இல்லாமல் வெறும் அசல் மட்டும் கொடுக்குறதுக்கு என்ன பண்ண முடியும், அதை மட்டும் தயவு செஞ்சு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து நிறைய லாயர்ஸ் கிட்டலாம் கேட்டிருக்கேன். அவங்க வந்து இப்போ நாங்களே கஷ்டத்தில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது ஃப்ரீயாக பண்ண முடியும் அப்படின்னா ஒரு மனிதாபிமானத்தில் எங்களுக்கு பண்ணி கொடுங்க. எங்களால் யாருக்கிட்டையும் காசு கட்ட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரொம்ப பிரச்சனையில் இருக்கோம். அது என்னால் வார்த்தையால் சொல்லி புரிய வைக்க முடியல. நான் என்ன கேட்க வரனோ அதை மட்டும் இந்த வீடியோவில் கேட்குறேன். வட்டி வந்து கட்டி கட்டி தான் நாங்கள் சம்பாதிக்கிற மொத்த பணமும் போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். வட்டியே கட்டிகிட்ருக்கோம், தண்டலே கட்டிகிட்ருக்கோம். இப்போ தண்டலாவது அசலும் வட்டியும் சேர்த்து போகும். வட்டி கட்டுறது பார்த்திங்கன்னா மாதம் நாங்கள் சம்பாதிக்கிறது வட்டிக்காரங்களுக்கே ஃபுல்லாக போயிடும். அவங்க வந்து உதவி பண்ணாங்க, ஓகேங்களா? நம்ம அவங்கள குறை சொல்லலை, பணம் கொடுத்தவங்கள நாங்கள் எந்த எதுவும் குறை சொல்லலை. வட்டி கட்டாமல் அசல் மட்டும் கொடுக்குறோன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து ஒத்துக்க மாட்றாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்காங்க.
எப்படின்னா ஒரு 5 நாள் 6 நாள் அவ்வளோதான். 6வது நாள் 7வது நாள் திரும்ப கொஞ்சம் கோவப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அவங்களும் எங்ககிட்ட கேள்வி கேட்க, இவ்வளோ நாள் எங்கள் அக்கா வந்து எல்லாருக்கும் கேட்க கேட்க அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எதுனாலும் வீட்டுக்காரை கேளுங்க கேளுங்கன்னு எல்லாமே எங்கள் வீட்டுக்காருக்கே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னால் வந்து 2 பேர்கிட்டையும் நான் பேச மாட்டேன். இதுதான் எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போதைக்கு நான் அக்கா வந்து வேலைக்கு போயிட்டாங்க, அதனால் நான் கடையில் வந்து உட்காந்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடை வருமானம் ரொம்ப கம்மி. ரீசன் என்னென்னா சாமான் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. சாமான் வந்து மக்கள் கேட்கக்கூடிய 4 சாமான் கேட்டால் 2 சாமான் தான் இருக்குது கடையில். பொருட்கள் இல்லாத ஒரு பெரிய ரீசனாக இருக்குது. ஸோ வருமானம் இல்லாதால எங்களால் வந்து கடனையும் கட்ட முடியல. இப்போ நம்ம சம்பாதிக்கிற எல்லா காசையும் நம்ம கடன் வாங்கிட்டால் வட்டி கட்டுறதுக்கே சரியாக போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசலாம் அப்படின்னு நான் வீட்டில் சொல்கிறேன், அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்றாரு. அது போல் நம்மளால் முடியாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ண முடியும், கோர்ட்டில் போயிட்டு தான் எங்களால் கடன் கட்ட முடியல, எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு கேட்டு வாங்க முடியும். கோர்ட்டுக்கு போனால் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா அசல் மட்டும் கொடுத்துடலாம், வட்டி வந்து கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. கடன் எதனால் வந்துச்சுன்னு கேட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக நாங்கள் ஒரு கடை ஆரம்பித்தோம். எல்லாருமே வேலைக்கு தான் போயிட்டு இருந்தோம். முதல் மனைவி மட்டும் வேலைக்கு போகல, அவங்க வீட்டில் இருந்தாங்க. அப்போ டெய்லரிங் கற்றுக்கிட்டாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரும் வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். குடும்பம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஏதாவது நம்ம லைஃப்பில் முன்னேறணும்னு அப்படி ஆசை இருக்கும்ல, அந்த மாதிரி ஆரம்பித்த ஒரு கடை தான் இந்த கடை. அப்போ வந்து நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நிறைய தண்டல் வட்டிக்கு விடுறவங்களாம் கடையாண்ட வர ஆரம்பித்தாங்க. வந்து எங்கள் வீட்டுக்காரோடைய ஆசையை வந்து தூண்ட ஆரம்பித்தாங்க. புரியுதுங்களா? ஒரு மனுஷனோட ஆசையை வந்து தூண்ட ஆரம்பித்த உடனே நான் உனக்கு காசு தரேன், நீ எதுனாலும் செய் அப்படின்னு. அது ஆரம்பத்தில் வாங்கும்போது அவருக்கு தெரியல, சரிங்களா? ஒன்று ஒன்று வாங்கும்போது அவருக்கு தெரியல, கிடைக்கிது நமக்கு இன்றைக்கி வருமானம் இருக்குது, எடுத்து கட்டிடலாம் அப்படி யோசிச்சாரே தவிர நம்ம சம்பாதிக்கிற பணம் மொத்தமும் இன்னொருத்தவங்க வந்து வாழ்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து வட்டிக்கு விடுறவங்க தான் நல்ல நிலைக்கு வருவாங்க, சரிங்களா? வட்டி வாங்குற என்றைக்குமே நம்ம திரும்ப திரும்ப வாங்கிட்டே தான் இருப்போம். அது நம்மளோட ராசியாக கூட அமையும். அவங்களும் நேரங்காலம் பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுப்பாங்க. இது எதையுமே இவர் நம்பலை, ஆனால் நான் நம்புகிறேன், சரிங்களா? எங்கள் அம்மா வந்து எல்லாமே சொல்லி கொடுத்தவங்க. என் பேச்சை வந்து வீட்டில் சும்மா அப்படியே காதில் போட்டால் கேட்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சனாக என்னை வீட்டில் எடுத்துப்பாங்க. இன்றைக்கி நான் எவ்வளோ கட்டி சண்டை போட்டு போராடி லெஃப்ட் ரைட் வாங்கி வச்சு தான் நான் இந்த அளவுக்கு நான் சோஷியல் மீடியாவில் தைரியமாக பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா? இனிமேல் இவ்வளோ ஆகிப்போச்சு, இன்னும் நீங்கள் என்ன அடைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி நான் லெஃப்ட் ரைட் வாங்கி எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இப்படி வந்தது தான். வீட்டில் ஏசி இருக்குது, டிவி இருக்குது, எல்லாமே கேட்டிங்களே, எல்லாமே வந்து ஒரு பர்சன்ஸ் தான், ஓகேங்களா? நீ ஏசி வாங்கிக்கோன்னு ஆசையை தூண்டி விட்றது, நான் வந்து உனக்கு கடன் கொடுக்குறேன், நீ வாங்கிக்கோ, நீ மாசானா தானே கட்ட போகிற, மாசானா தானே கட்ட போகிற அப்படி சொல்லி ஆசையை தூண்டுறது. இப்படி தான் நாங்கள் வந்து நாங்கள் அப்படின்னு நான் குடும்பமாக தான் சொல்ல முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்காரர் தான் எல்லாத்தையும் செஞ்சார். எங்கள் அக்காவும் கொஞ்சம் சப்போர்ட்டு, என்னை கேட்டாலும் சரி ஓகே அப்படி தான் தலையாட்டுவேன். நம்ம வீட்டுக்கு ஒரு பொருள் வருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், தலையாட்டுவோம் ஓகே அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் நாங்கள் சுமூகமாக தான் கட்டிகிட்டு இருந்தோம். ஏன்னா எனக்கும் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நல்ல வேலை, நல்ல சேலரி.
அதுக்கப்புறம் எங்கள் அக்கா வந்து டெய்லரிங் முடிச்சுட்டு டெய்லரிங் இப்போ மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, கடை உள்ளே போட்டு கடையை பார்க்க ஆரம்பித்தாங்க. கடை வருமானம் நல்லா வரும், எல்லாமே கட்டிக்கிட்டே இருந்தோம். நிறைய தண்டல்காரங்க என்ன ஒரு தண்டல் வாங்கினவங்க ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க, அந்த கடையில் ஒழுங்காக தண்டல் கட்டுறாங்க, நீயும் போய் தண்டல் கொடு, அப்படி இன்னொரு தண்டல் அப்படி கொடு கொடுன்னு ஒரு 4-5 தண்டல், நிறைய தண்டல் வர வர இன்னும் கொஞ்சம் 10 can extra தண்ணி கேன் போகிறோம்ல, தண்ணி கேன் வாங்கலாமா அப்படின்னு யோசிப்பார். அப்படி தண்டல் வாங்கி அதான் கடையில் ரொட்டேஷன் பண்ணலாமா, கடையில் இன்னும் பொருள் வாங்கி போடலாமா அப்படின்னு தண்டல் வாங்குவாங்க. இந்த மாதிரி பொருட்கள் வாங்குறதுக்கும் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கும் இப்படி தான் இந்த கடன் வாங்க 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 அது வாங்கிக்கிட்டே இருக்கும், அதை அடையவே மாட்டுது. இப்போ ஒரு தண்டல்காரங்க திடீர்னு ஒரு 3 நாள் கட்டலைன்னா 4ஆம் நாள் வந்து கொஞ்சம் சண்டை போடுவாங்க, கத்துவாங்க, இல்லை கோவப்படுவாங்க. அந்த நேரத்தில் டென்ஷன் ஆகும் நமக்கு, என்னடா இது கேள்வி கேட்குறாங்க. அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு தண்டல் வாங்குவோம். இப்படி தண்டல் வாங்கி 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 வட்டி வாங்கி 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 சம்பாதிக்கிற மொத்தமும் எந்த ஒரு சந்தோஷமும் குடும்பத்தில் பண்ண முடியல. எல்லாமே வட்டிக்காரங்க தண்டல்காரங்க தான் சாப்பிட்றாங்க. எங்கள் வீட்டுக்காரோடைய அந்த குணத்தை வந்து எல்லாரும் பயன்படுத்தி கடன் வாங்க வச்சுட்டாங்க. இவரும் வந்து கொஞ்சம் யோசிக்காமல் ஃபுல்லாக வாங்கிட்டார். இது ஒரு சைடு கம்மியாக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் 50 லட்சம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்களா, ஒரு 30 லட்சம் தான் இது. 20 லட்ச ரூபாய் ஒரு பையன் ஏமாற்றிட்டு போயிருக்கான், சரிங்களா? அந்த பையனுக்கும் சேர்த்து நாங்கள் தான் இன்றைக்கி வட்டி கட்டணும். அப்போ என்ன பண்ண முடியும்? அந்த பையன் ஏமாற்றிட்டு சந்தோஷமாக எங்கேயோ போய் வாழ ஆரம்பிச்சிட்டான். நாங்கள் வந்து சிக்கலில் மாட்டிக்கிட்டோம். இதிலெல்லாம் இருந்து வெளியே வரணும்னா மக்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோவை லைக் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்போது ஏதோ வக்கீல் படிப்பு படித்தவங்களாம் இருப்பாங்கல்ல, வக்கீலாக கூட இருப்பாங்க, அவங்களாம் கண்டிப்பாக ஐடியா சொல்லுவாங்க. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் எங்கள் லைஃப்லேயே கடன் வாங்கி நாங்கள் மாட்டிக்கின ஒரு தருணம். இதுலேருந்து எப்படி வர்றதுன்னு தெரியல. வீட்டை இப்போ விற்றாலும் அந்த ரேட்டுக்கு 50 லட்சத்தை அடைக்க முடியாது, சரிங்களா? பாதி கடன் தான் கொடுக்க முடியும், மீதி கடன் இருக்கும். அந்த மீதி கடனாவது வட்டி கட்டாமல் அசல் மட்டும் கொடுக்குறோன்றோம். ஏன்னா பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ எடுத்து பேசியாச்சு, ஆனால் வட்டி கொடுத்தவங்கலாம் எங்கள் வட்டி கொடுத்தே ஆகணும். வட்டி சாதாரணமாக இல்லை, மீட்ரு வட்டி வாங்கியிருக்கோம். மீட்ரு வட்டினா ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அது வந்து எப்படின்னா நம்ம வாங்கின காசை விட வட்டியே அதிகமாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வட்டிகள் தான் நிறையா இருக்குது. ஒரு நாளைக்கே மாதமே பார்த்தீங்கன்னா அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதனால் தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கள். சொல்யூஷன் இதுக்கு இருக்கா? கோர்ட்டில் போயிட்டு நீங்கள் டைம் கேட்டு அசல் மட்டும் கட்ட முடியுமா? இது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க 2-3 பேர். எனக்கு எப்படி ஸ்டெப் எடுத்து யாரை கான்டாக்ட் பண்ணி போகணுன்னு தெரியல, உண்மையாலுமே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது வீடியோன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஒரு அக்காவோட ஒரு மக்களில் ஒருத்தவங்களோட பிரச்சனையாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆயிடுச்சுன்னா ஆளாளுக்கு நாங்கள் செப்பரேட்டாக அவங்கவுங்க அவங்கவுங்க ஃபேமிலியை பார்த்துக்கிறோன்னு நாங்கள் வந்து பேசிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடன்லாம் முடிஞ்சிச்சுன்னா கடையை ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டு அழகாக நடத்திட்டுருப்போம். அக்கா வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. கடையில் வர வருமானத்தை வச்சு நான் சாப்பிட்டுக்குவேன். அக்கா அவங்க வேலைக்கு போகிறத வச்சு அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ கடன் அடைக்கிறதுக்கான வழி என்ன இருக்குது அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்குறேன். நாங்களும் என்னென்னவோ யோசித்து பார்த்துட்டோம். எல்லாத்தையும் விற்றுக்கிட்டே வரோம். நேற்று நான் ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன், பைக் விற்றுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸல் வண்டி வச்சுருந்தோம், 2 வீலர் டிவிஎஸ் பெட்டி, அது முன்னாடி 3 கேனு, பின்னாடி 5 கேன், 7 கேன் வச்சு ஓட்டி வீடு வீடாக நானே கூட போய் போட்டுட்டு வருவேன் தண்ணி. அந்த எங்கள் அக்காவும் அப்படி தான் போடுவாங்க. 2 பேருக்குமே பழகிடுச்சு இந்த 7 வருஷமாக. நான் இன்ஜினியரிங் வேலைக்கு போயிட்டு வந்தாலும் கடையில் வந்து வேலை செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் அந்த வேலை மட்டுமே இல்லை, நம்ம வீடு நம்ம வந்து ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் செய்வேன். அந்த மாதிரி அந்த வண்டியும் போச்சு, பைக்கும் போயிடுச்சு. முதல்ல தொழிலுக்காக நாங்கள் வாங்கின டாடா ஏசி ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அந்த வண்டியை 1,90,000க்கு தான் விற்றோம். அப்பயும் எங்களால் கட்ட முடியல. இப்போ வீடு விற்றதுக்கப்புறம் வீடு விற்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. கூடிய சீக்கிரத்தில் விற்றுரும். விற்ற உடனே பாதி அடைச்சிரும். மீதி கடனுக்கு தான் என்ன பண்ணலாம், கோர்ட்டுக்கு போயிட்டு நாங்கள் டைம் வாங்கலாம்னு இருக்கிறோம். டைம் வாங்கிட்டு வெறும் அசல் மட்டும் கட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வட்டி வந்து கட்ட முடியாது. ப்ளீஸ் நண்பர்களே, ஏதாவது ஒரு நல்ல முடிவு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணாக நினச்சிக்கோங்க. என்னுடைய ஃபேமிலி இஷ்யூ, என்னோடய பர்சனல் இஷ்யூ இதெல்லாம் தயவு செஞ்சு இந்த வீடியோவில் மட்டும் மிங்கிள் பண்ணாதீங்க. இது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வீடியோவாக தான் நான் கேட்குறேன். கண்டிப்பாக வந்து எங்களை மாதிரி பிரச்சனையும் நிறைய பேர் இருந்து வெளியே வந்திருப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் எல்லா வீடியோவிலும் அழுவ முடியல, நான் தைரியமாக பேசி கேட்குறேன். அழுதாதான் என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறீங்களா, அதனால் வேதனையை வச்சுக்கிட்டு நான் வந்து பல்ல கடிச்சிட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.